Kallakurichi மாவட்டம் ஏவா வேலு, ponmudi, வசந்தம் கார்த்திகேய, உதயசூரியன் இத்தனை பேர் அங்கே ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதில் தான் இந்த கள்ளச்சாராயம் என்பது ஆறா ஓடி இருக்கு. இந்த திராவிட இயக்கங்கள் ஐம்பது வருடங்களாக வந்து கல்வியே கொடுக்கல, திட்டமிட்டு கொடுக்கலாமா? சேலை வேட்டி கல்வியை இலவசமாக கொடுக்கணும். திமுகவுக்கு பயம், உதயநிதிக்கு பயம். ரஜினி வந்து ரெட் ஜெயினில் பணம் எடுக்க மாட்டான். கமலஹாசன் எப்படியா ஒரு எம்பி வேணும்னு இருக்காரு. ஒரு அரசியல்வாதி நாக்கு எப்படி வேணாலும் வளையும். அவருடைய நாக்கு நடிகராக இருந்தார், இப்போ எப்படி ஆகிட்டார்? அரசியல் எப்படியாவது ஒரு நாடாளுமன்றத்துக்குள்ளே போயிடணும். ரஜினி எட்டியே பார்க்கல, எதற்கெடுத்தால் அறி குடிக்கிற சூர்யா போல. vijay போனார், அவர் தெரிய மாட்டார். எத்தனை குடும்பத்தை தத்தெடுத்தார் vijay?
காரணம்.
இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். பணபலம், படைபணம், அதிகார பலம், ஆள் பலம். சசிகலா என்ன சொல்லுது இப்போ?
ம்
அழிஞ்சு போச்சு அதிமுக, ஒழிஞ்சு போச்சு. ஓபிஎஸ் என்ன பண்றாரு? அதே தான். தினகரன் என்ன சொல்றாரு? எடப்பாடி ஒழிச்சே விட்டாரு. எடப்பாடி ஒழிச்சா அறுபத்தி ஆறு எம்எல்ஏ ஓட்டு போட்டான், அறுபத்தி ஆறு எம்எல்ஏ மக்கள் ஓட்டு போட்டான்.
Ilayabharatham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட தமிழா தமிழா பாண்டியன் சார் தான் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் இப்ப நடக்கிற அரசியல் நிகழ்வுகள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இவங்க kanimozhi அவர்களாகட்டும் சரி, தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களாகட்டும் சரி, ஜோதிமணி அவர்களாகட்டும் சரி, இவங்கெல்லாம் யாருமே பெருசா அறிக்கையும் விடல, எதுவுமே போய் நேரா போய் மக்களையும் சந்திக்கல. இப்போ இவங்கெல்லாம் நெக்ஸ்ட் எப்படி போய் மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்பாங்க சார்?
இல்லை, மக்களுக்கு ஒரு பெரிய நோய் இருக்கு, மறதி நோய். எது நடந்தாலும் மக்கள் மறந்துடுவாங்க. மறந்துட்டு க நீங்கள் இங்கே ஓட்டு வாக்கு வங்கி எப்படின்னா நோட்டு தான். பணம் கொடுத்தா ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா ஓட்டு கொடுத்தா ஓட்டு போடுகிற ஜ ஜனங்களாக மாற்றி வச்சுருக்காங்க. அப்போ இவர்களுக்கு என்ன, காந்தி இருந்தால் போதும் ஜெயிச்சிடலாம். ஓட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தா ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு நம்பிக்கையாக மக்கள் ஓட்டு போட்டுருவான்னு இந்த அரசியல் கட்சிகள் நம்புகிறான். அதனால் ஒரு பதினஞ்சு நாள் மரக்காண மறந்து மறந்து எவ்வளோ நாள் ஆச்சு? மரக்காண ஒரு பதினஞ்சு நாளில் மரக்காணத்தை மறந்தாச்சு.
இல்லை சார், மரக்காணம் அது இப்போ போன வருஷம் இதே மே மாதம் நடந்தது சார். அதுக்கு முன்னாடியும் வந்து நட தொடர்ந்து மூணு வாட்டி நடந்திருக்கு இதே மாதிரி. ஆனால் மூணு வாட்டியுமே வந்து திமுக ஆட்சியில் தானே சார் அந்த மாதிரி நடந்திருக்கு. திமுக ஆட்சியில் நடந்த மாதிரி இப்போ அதிமுக ஆட்சியில் அந்த மாதிரி நடக்கலை. அது காரணம் என்ன? அதிகாரிகள் அவங்களுக்கு அந்த பயம் இருக்குமா சார்? அப்போ இவங்களுக்கு அதிகாரிகளுக்கு இவங்க பயம் இல்லையா அந்த திமுக ஆட்சியில்?
இல்லை
இதுதான் காரணமா?
இல்லை ரெண்டு ஆட்சியிலையும் அதிகாரிகளுக்கு பயம் இல்லை. ஆனால் ஜெயலலிதா இருக்கிற காலத்தில் ஜெயலலிதா நாலேஜுக்கு போச்சுன்னா அந்த அரசியல்வாதி க கட்சி கட்டம் கட்டப்படுவார்.
ம்.
இப்போ திமுகவை பொறுத்தவரை திமுக திமுக தலைமைக்கு எந்த மாவட்ட செயலாளரோ யாரோ எந்த ஒன்றிய செயலாளரோ பயப்படுறது பயப்படுறதே இல்லை.
ம்.
உதயசூரியன் நேருடைய விசுவாசியா. இன்றைக்கி ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக அதிகாரம் வைத்திருக்கிறவர் நேரு தான்.
ம்.
கலைஞருக்கு வந்து ஆற்காடு வீராசாமி, ஸ்டாலினுக்கு திருச்சி நேரு. அப்போது நேருவை ஆதரவாளராக இருந்தால் காவல்துறை நம்ம பக்கம் வராது, யாருமே அரசு இயந்திரம் இந்த பக்கம் வராது.
ம்.
இதுதான் எழுதப்படாத விதி. இது இதனால தான் காவல்துறையை இவர்களால் கட்டுப்படுத்த முடியல. நீங்கள் கோவிந்தராஜன் ஒரு அதிகாரி கள்ளக்குறிச்சியில் விஆர்எஸ் கொடுத்துட்டே போயிருக்கார்.
ம். மன உளைச்சல்னு நீங்க
ஆ அவர் இப்போ இங்கே அமெரிக்காவில் இருக்காரா? நான் அப்படிலாம் இல்லை, நான் வந்து வேலையை விட்டே வந்துட்டேன்.
ம்.
ஆ இப்போ ஏன்னா அவர் சொல்லலைன்னா அவருக்கு நெருக்கடி உண்டாகும். அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, நான் விஆர்எஸ் கொடுத்து சொந்த கா வேலை பார்க்குற எந்த அதிகாரியும் மன உளைச்சல் இல்லாமல் விஆர்எஸ் கொடுத்துல போக மாட்டாங்க.
வேலை பார்க்க முடியாது.
இதுதான் நடந்தது க கள்ளக்குறிச்சி. ஏன்னா இது போன்ற சாவு வரும், கண்டிப்பாக நம்ம பதில் சொல்லணும், நம்ம இப்போ பாவம் செய்யக்கூடாது.
ம்.
மனசாட்சி உள்ள மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, வேலையை வேண்டாம் ஆளை விடுன்னு போயிடுறாங்க. அப்படி தான் இது முன்பு இந்த காவல்துறை கண்காணி பல வேலையை விட்டு போயிட்டார். இப்போ இதில் உள்ள அரசியல் என்னென்னா, ஏவா வேலுடைய கட்டுப்பாட்டில் க கள்ளக்குறிச்சி இருக்குது. அவர் என்ன பண்ணுறாரு, கள்ளக்குறிச்சியே தெரியாத ஒரு வட இந்திய எஸ்பியை போடுறாரு. அவர் கள்ளக்குறிச்சி என்னென்னு கண்டுக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆயிடுது, தமிழ் தெரியாது. எஸ்பி இன்ஸ்பெக்டர் சண்முகம் எதை சொல்கிறாரோ அதுதான் அவருக்கு தெரியும்.
ம்.
அதனால் டம்மியாக ஒரு எஸ்பி போட்டு அதிகாரிகளை ஆட்சி செய்வதற்கு ஒரு முறை இருக்குது. அந்த முறையில் தான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஏவா வேலு, ponmudi, வசந்தம் கார்த்திகேய, உதயசூரியன் இத்தனை பேர் அங்கே ஆட்சி பண்ணியிருக்காங்க.
ம்.
அதில் தான் இந்த கள்ளச்சாராயம் என்பது ஆறா ஓடி இருக்கு. இதை கட்டுப்படுத்தக்கூடிய முயற்சியை அரசியல்வாதி பண்ணலை, அதிகாரி பண்ணலை, காவல்துறை பண்ணலை. அதனுடைய விளைவு தான் இந்த ஐம்பத்தி எட்டு பேர் மரணம், பல பேர் நடைபணமாக மாறியதுக்கு பின்னாடி இவ்வளவு அரசியல் இருக்கு.
சார், இப்போ இவ்வளோ விஷயங்கள் நம்ம பேசும்போது இப்போ இது வந்து கண்டிப்பாக டெய்லியும் வந்து சிஎம் செல்லுக்கோ இல்லை ஐடி விங்கோ இதெல்லாமே பார்த்துட்டு தானே இருப்பாங்க. எந்த மாதிரியான நடவடிக்கை எடுப்பாங்க? அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சரி, இல்லை இந்த மாதிரி சாராயத்தை ஒழிச்சிட்டாங்க, கள்ளச்சாராயத்தை பிடிச்சிட்டாங்க சரி, இனிமே வரக்கூடிய காலத்தில், ஏன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குல்ல சார், இனிமே எந்த மாதிரியான போக்கு எடுப்பாங்க? ஏன்னா நம்ம சிஎம் ஸ்டாலின் அவர்கள் ஃபர்ஸ்ட் போட்ட கையெழுத்து என்னன்றது எல்லாருக்குமே தெரியும், மது விலக்கு தான். ஆனா இப்போ இப்படி ஒரு இப்ப வந்து மூணு வருஷமும் மூணு வருஷமும் தொடர்ந்து இந்த மாதிரி நடந்திருக்கு. இனிமே எப்படி சார் இருக்கும்?
இல்லை, இப்போது ஏடிஜிபி அருண் மெரிட்டில் அந்த சீட்டுக்கு வந்திருக்கார். அதே போல் ஐஜி இன்டெலிஜென்ஸு செந்தில் வேலன் அவரும் நேர்மையான அதிகாரி.
ம்.
இரண்டு பேருடைய கைகள் கட்டப்படாமல் இருந்தால், அரசியல்வாதிகளுடைய சங்கிலியால் பிணைக்கப்படாமல் இருந்தால் சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கும். ஸ்டேஷனுக்கு அரசியல்வாதி போன் பண்ணாமல் இருந்தாலும் காவல்துறை நேர்மையாக இருப்பான். கீழ் அதிகாரி சரியாக இருந்தால் மேலதிகாரி சரியாக இருப்பார். அரசியல்வாதிகளோட கூட்டு சேரும்போது ஆளுக்கு பாதி பங்கு. இதுதான் காவல்துறை கெட்டு போகுது. காவல்துறை காவல்துறை அதிகாரிகள் அரசியல்வாதியோட கூட்டணி இல்லாமல் இருந்தால் காவல்துறை சிறப்பாக செயல்படும். இப்போது A D G P Arun, I G intelligence Senthilvelan இரண்டு பேருமே இப்போ கல்வராயன் மலையில் கள்ளச்சாராயம் இல்லாமல் பண்ணுறாங்க.
ம்.
அதே போல் மெத்தனால் மது ப மது பயன்பாட்டுக்கு கொடுக்கக்கூடாது, அப்படி கொடுத்தா கைது செய்வோம்.
ஸ்டாப் பண்ணணும். ம். ம்.
இப்படியெல்லாம் இப்போ ஜியோ போட்டிருக்காங்க.
ம்.
இது நடைமுறைக்கு வந்தால் எதிர்காலத்தில் கள்ளச்சாராய சாவுகள் தடுக்கப்படும். அதை இன்னும் வேகப்படுத்தணும். இராணுவ நடவடிக்கை போல வேகப்படுத்தினால் அந்த அப்பாவி தலித் மக்கள் காப்பாற்றப்படுவாங்க. எங்கே சேர்த்தாலும் அவங்க தான் ஜாகிறான், தலித் மக்கள் தான். ஏன்னா வசதி இருக்கிறவன் கோட்டை கடையில் போய் கோட்டை வாங்கி குடிச்சிடறான் நூற்றம்பது ரூபாய்க்கு.
ம். ம்.
இவர்கள் கூலிகள். அதனால் குறைந்தபட்சம் ஐம்பது ரூபாய் பட்ஜெட்டில் இந்த ம மது போதையை தீர்த்து கொள்வதற்காக இந்த மாதிரி மலிவான மெத்தனால் கள்ளச்சாராய
ம். சரக்கெல்லாம்
சரக்குகளுக்கு போவது தடுக்கப்பட வேண்டும். அதுக்கு அடிப்படை இந்த மக்களுக்கு கல்வி கொடுக்கப்பட வேண்டும். கல்வி இந்த திராவிட இயக்கங்கள் ஐம்பது வருடங்களாக வந்து கல்வியே கொடுக்கல, திட்டமிட்டு கொடுக்கலாமா? இலவச டிவி, சேலை, வேட்டி, கல்வியை இலவசமாக கொடுக்கடா. அங்கே அந்த கருணாபுரம் மக்கள் ஆயிரம் ஆண்டு காலம் அடிமையாக இருக்கு. அதே சரி, அப்பா தாத்தா பூட்டா முப்பாட்டம் அப்பாட்டம் எல்லாம் அதே தான்.
ஆயிரம்
அவனை முதல்ல அந்த சேரியை உடைக்கணும்.
ம்.
கல்வி கொடுத்தா அவன் அங்கிருந்து கல்வியை அவனுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து சமூக அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தினால் அவன் அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிதைஞ்சு போயிடுவான். அதை அப்படியே கா காப்பாற்றிட்டு இருக்க மாட்டான்.
ம்.
நீங்கள் பாருங்கள், ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷம் எப்படி இருந்திருப்பான். கூலி கூலி கூலி. அவருடைய அடுத்த தலைமுறையும் கூலி, போன தலைமுறையும் கூலி, அதுக்கு முந்தைய தலைமுறையும் கூலி.
ம்.
அவர்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டிருக்கு, அவர்களுக்கு சமூக நீதி மறுக்கப்பட்டிருக்கு. அதை கொடுத்தால அவன் நகரத்தை நோக்கி நகர்ந்துருவான், பொருளாதார ரீதியாக வளர்ந்துருவான்.
ம்.
அதை இந்த திராவிட இயக்கங்கள் கவனத்தில் எடுத்துக்கல. இன்னும் பன்னிரெண்டாயிரம் பள்ளிக்கூடத்தில் ஆறாயிரம் பள்ளிக்கூடம் ஓராசிரியர் பள்ளியாக இன்னும் இருக்குது. போய் ஆய்வு செய்ய சொல்லுங்கள். ஓராசிரியர் பள்ளி அதில் என்னத்தை சொல்லி கொடுத்துருவான்? ஆ அஞ்சு கிளாஸுக்கு ஒரே வாத்தியார் என்ன சொல்லி கொடுத்துருவாங்க? ஏன் பள்ளிக்கூடத்துக்கு ஆசிரியரை போட முடியல? உயர்கல்வியில் இப்போ மேக்ஸுக்கோ இயற்பியலுக்கோ வேதியியலுக்கோ
ஆஸ் ஆசிரியர்கள் இல்லையே.
ஆசிரியர் ஆசிரியரே இல்லை. ஆசிரியர் இல்லைன்னு அந்த பணியிடத்தை எடுத்துடுறான். பல இடங்களில் நீங்கள் ப்ளஸ் டூவில் நூறு சதவீதம் தேர்ச்சி உள்ள பள்ளிக்கூடம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு கூட தேராது.
வேலை சார், வேலை வாய்ப்பு இங்கே எவ்வளோ நம்ம வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கலாம் இல்லை சார்?
ஆசிரியரே இல்லைன்னா எப்படி?
எல்லா இடத்துலையும் அவ்வளோ வேலை வாய்ப்புகள் நம்மளே இங்கே உருவாக்கி கொடுக்க வேண்டிய ஒரு ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்கும்போது, அப்புறம் இங்கே இந்த மாதிரி இவ்வளோ பணியிடங்கள் காலியாக இருக்கும்போது அதை நிரப்புறதுக்கு ஏன் சார் அது எந்த அளவு?
அம்மா கல்வியே கொடுக்க கொடுக்கப்பட அப்புறம் வேலையோட வேலை வாய்ப்பு ரெண்டாவது.
ம்.
கல்வியை இங்கே நான்கு வகையான கல்வி இருக்குது. தலித் மக்களுக்கு மஞ்ச பைய, புத்தகம், சிலேட்டு, அதில் என்ன சாப்பாட்டு தட்டு, காலையில் சோறு, மத்தியான சோறு, அதுவும் ஆயா மட்டும் இருக்குது, வாத்தியார் இருக்க மாட்டார். அடுத்து convent, matriculation, C B S E, international school. ஒரே ஊரில் நான்கு வகையான ஐந்து வகையான கல்வி இருந்தால் இது நாடா? இந்த மக்கள் எப்படி இதை கள்ளச்சாராயத்திலிருந்து மீண்டு வருவான்? ஆ விவசாய கூலி அடுத்த தல தலைமுறை விவசாய கூலியிலிருந்து வெளியேறி அவன் அரசு அதிகாரியாக மாறணும், இல்லை தனியார் வேலைக்கு போகணும்.
ம்.
கல்வி கொடுத்தா தான் போவான். இந்த திராவிட அரசுகள் ஐம்பது ஆண்டு காலமாக நீங்கள் ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, பனிரெண்டாயிரம் பள்ளிக்கூடங்கள் இடிந்து விழுகிற நிலையில் இருக்கு. அது நம்ம பல இடங்களை பார்த்துருக்கோம். பள்ளிக்கூடம் எங்கே நடக்குது?
ம்.
புளிய மரத்தை புங்க மரத்து கீழே நடக்குது. பார்த்தோமா?
ம்.
பேப்பரில் நிறைய செய்தி வருது.
ம்.
அப்போ இதெல்லாம் கவனத்தில் எடுத்துக்காம சாராய கடைகளை நடத்துவதை மட்டும் அரசாங்கம் கவனத்தில் எடுக்குது. கலெக்டர் மீட்டிங்கே என்ன?
ஆனா அதுல தான் பைசா வருதா சார்?
கலெக்டர் மீட்டிங்கே என்ன? அப்போ இந்த இந்த மாதம் எவ்வளோ கோடி ஆயிருக்கு, இது இன்க்ரீஸ் பண்ண என்ன பண்ணலாம்?
கலெக்ஷன் எவ்வளோ?
ஆ கலெக்டருக்கு இதுதான் வேலை.
ஏடா, எத்தனை மாணவன் படித்தான், எத்தனை பேர் பாஸ் ஆனான், எத்தனை பேர் வேலைக்கு போனான், எத்தனை பேர் பாதியிலே வீட்டுக்கு போயிட்டான், இது எல்லாம் சிந்திப்பதற்கு ஆட்களே இல்லாத நிலை தான் இந்த திராவிட அரசுகள். அதிமுக திமுக ரெண்டு அரசுகளுமே இப்படி தான் இருக்குது.
எல்லா ஆக்டர்ஸும் குரல் கொடுப்பாங்கல்ல சார். பிரகாஷ் ராஜ் ஆகட்டும் சரி, சூர்யா அவர்கள் ஆகட்டும் சரி, சித்தார்த், இவங்கெல்லாம் எங்க சார் போனாங்க? யாருமே இதுக்கு எதுவுமே குரல் கொடுக்கல
யா இதுக்கு யாருக்குமே முதுகெலும்பு என்பதே இல்லாத நடிகர்கள். திமுகவுக்கு பயம், உதயநிதிக்கு பயம். ஆ ஆ ரஜினி வந்து ரெட் ஜெயினில் படம் எடுக்க மாட்டான்.
படம் ரிலீஸ்
கமலஹாசன் எப்படியா ஒரு எம்பி வேணும்னு இருக்கார்.
சார். கமல் அவர் அவர் சொல்லும்போது தான் சார் அவர் ஒரு விஷயம் சொல்றாரு.
டாஸ்மாக் போய் குடிக்க சொல்கிறார்.
அவர் சொல்றாரு குடிக்க வேணான்னு சொல்ல, ஆனா வந்து சார் இந்த மாதிரியான ஒரு அறிக்கையெல்லாம் ஒரு ஒரு அவர் வந்து ஒரு நியமன ஒரு பொறுப்புல இருக்கணும்னு ஆசைப்படுறாரு, ஒரு பொறுப்புக்கு வரணும்னு நினைக்கிறாரு, குரல் கொடுக்குறாரு, ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. அது மட்டும் இல்லாம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆக்டர், இன்டர்நேஷனல் லெவல்ல பேசப்படுற ஒருத்தர் இந்த மாதிரியான பேசுறது எனக்கு எப்படி சார் மக்கள் ஏத்துப்பாங்கன்னு அவர் நினைச்சாரு?
இல்லைம்மா, அவர் ஒரு அரசியல்வாதி நாக்கு எப்படி வேணாலும் வளையும். அவருடைய நாக்கு நடிகராக இருந்தார், இப்போ எப்படி ஆகிட்டார்? அரசியல் எப்படியாவது ஒரு நாடாளுமன்றத்துக்குள்ளே போயிடணும். அரசியல்வாதிகளை ஆதரித்தால்தான், அரசியல்வாதிகளை அனுசரித்தால் தான் எங்கே போக முடியும்? ஆ, அதுதான் ஒரு நோக்கம்.
நாடாளுமன்றத்துக்குள்ள போக முடியும்.
கள்ளக்குறிச்சி நோக்கம் அல்ல. உண்மையாக கள்ளக்குறிச்சி போய் நீங்கள் பாதிக்கப்படணும்னு பாதிக்கப்பட்ட மக்கள் ஏதாவது உதவி செஞ்சுருக்கணும். அங்கே போனால் ஸ்டாலின் வருத்தப்படுவார், திமுக வருத்தப்படும், எம்பி சீட்டு கிடைக்காது.
ம்
இதுதான் அவருடைய இந்த அறிக்கையினுடைய பின்னணி. ரஜினி எட்டியே பார்க்கல, எதற்கெடுத்தால் அறி குடிக்கிற சூர்யா போல. vijay போனார், அவர் தெரிய மாட்டார். எத்தனை குடும்பத்தை தத்தெடுத்தார் vijay? எந்த குடும்பத்தையும் தத்தெடுக்கல. அப்போ இவர்களுக்கு விளம்பரம் மோகம், விளம்பரம், இதை தாண்டி மக்கள் நலன் ஒரு சதவீதம் கூட மக்கள் நலன் என்பதே கிடையாது. இந்த கள்ளக்குறிச்சி மேலே எல்லாம் எக்ஸ்போஸ் ஆகி போச்சு.
எல்லார பத்தியும் வெண்மை தெரிஞ்சிருச்சு. இப்போ விக்கிரவாண்டி தேர்தல் வரும்போது dmk க்கு எந்த மாதிரியான ஒரு பின்னடைவு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
ஆ
இது இந்த மாதிரி டைம்ல?
எழுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்குச்சுமா திமுக.
ம்
அதிமுக அறுபத்தி ஐயாயிரம் ஓட்டு வாங்குச்சு.
ம் ம்
ஏழாயிரம் ஓட்டு தான் வித்தியாசம். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அதிமுக ஓட்டு பூரா விலைக்கு வாங்கப்படும். விலைக்கு வாங்கினா திமுக ஜெயிக்கும்.
பாமக ஏன்னா அவங்களுக்கு எதிர்த்து நிற்கிறது அதிமுக நிக்கலன்னு சொல்லிட்டாங்க. பாமக நிக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி நிக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு எதுக்காவது வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கா சார் இந்த மாதிரியான ஒரு விஷயம் காரணம்?
இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். பணபலம், படைபலம், அதிகார பலம், ஆள் பலம், காந்தி பலம், எல்லா பூந்தி பலம் எல்லா ஆளுங்கட்சிக்கு தானே இருக்கும்.
இன்னைக்கு காலையில வந்து இவர் பேசியிருக்காரு, நீங்க பார்த்திருப்பீங்க, ராமச்சந்திரன் அவர் வந்து அதிமுகன்ற ஒரு கட்சி இனிமே இருக்காது, திமுக வர்சஸ் bjp அப்படின்னு சொல்லிட்டு அவர் இத்தனை நாள் கட்சியில இருக்கிறவர் ஒருத்தர், அவர் எப்படி சார் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பகிரங்கமா சொல்ல முடியும்? அவரு முன்னா அவர் எத்தனை வருஷமா இருக்காரு, எத்தனை வருஷமா இந்த கட்சியில வந்து தொடர்ந்து பணியாற்றிருக்காரு, இந்திரா காந்தி அவர்கள் காலத்திலேருந்து எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலேருந்து இருந்த ஒருத்தர் இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றதுக்கு புரியல சார். அவர் யோசிச்சாரா அந்த மாதிரியான ஒரு விஷயம் சொல்றது?
இல்லை, நியாயமான கேள்வி, வருத்தமான கேள்வி தான். இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட அந்திம காலம், ரிட்டையர்டு லைஃப், எண்பது வயசுக்கு மேலே ஆகி போச்சு.
ம்.
எம்ஜிஆரோடு இருந்தவர், நீங்கள் கருணாநிதியோட அமைச்சரவையில் அமைச்சர், அண்ணாவை பார்த்தவர், பெரியாரை பார்த்தவர்.
ம். ம்.
ஆனால் இப்போ அவருக்கு சசிகலாவை போல பதவி ஆசை, ஓபிஎஸ்ஐ போல பதவி ஆசை, தினகரனை போல பதவி ஆசை. இதுதான் இப்போ என்ன பேசுகிறேன் என்று தெரியாமல் பேசுகிறார். சிந்திச்சு ஆள் அவருக்கு அடையாளமே அதிமுக தானே. பண்ருட்டியெல்லாம் பல முறை ஜெயிச்சதுக்கு என்ன காரணம்? ரெட்டையில தான்.
கரெக்டு தானே சார்.
ஆனால் அதே ரெட்டையில அழிஞ்சு போகும். எம்ஜிஆருடைய ரெட்டையிலை அழிஞ்சு போகுங்கிறது, ரெட்டையிலே இருக்காதுங்கிறது.
ம்.
இந்த கட்சி உயிரோடு இருப்பதற்கு காரணம் ஒரே ஒரு பொருள் தான், அதுதான் ரெட்டை இலை.
ம்.
ஒன்றரை கோடி தொண்டை அவனுக்கு மனப்பாடமானது ரெட்டையில தான்.
இவங்களுக்கு ரெண்டு கோடினா அவங்களுக்கும் ரெண்டு கோடி தொண்டர்கள் இன்னும் இருக்காங்களே சார். ஏடிஎம்கேக்கு ஏன்னா அவங்களுக்கு இருபது சதவீதம் மேல வாக்கு சதவீதம் இருபத்தி மூணு சதவீதம்.
இருபத்தி மூணு இந்த தேர்தலில் இருபத்தி மூணு சதவீதம்.
ம். ஏன்னா டிஎம்கேயாவது ஐம்பதுல இருந்து நாற்பது சதவீதத்துக்கு இறங்கி வந்தாங்கல்ல சார்.
அண்ணா அது அனைத்து கட்சி கூட்டணி, அனைத்து கட்சி கூட்டணி, இது ஒரு கூட்டணி இல்லை.
ஆ கூட்டணி ம்
இருபத்தி மூணு அப்படியே ஆறு கோடி பேரில் இருபத்தி மூணு ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஒரு கோடி இருபது லட்சம்.
மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கல்ல சார்.
மூணு பர்சன்ட் போட்டு ஆறு மூணு பதினெட்டு, ஒரு கோடி நாற்பது லட்சம் பேர் இருக்கான் ஓட்டு போட்டிருக்கான். இது அழிஞ்சு போகுன்னு பண்ருட்டி சொல்கிறாருன்னா, இவர் இத்தனை ஆண்டு காலம் பயணித்த அதிமுக மீது பற்று இல்லாமல், அதிமுக விசுவாசம் இல்லாமல் இருந்திருக்கிறார். யாரை போல? சசிகலாவை போல, ஓபிஎஸ்ஐ போல, தினகரனை போல.
ம்.
இவரும் இந்த பட்டியலில் அதிமுக தொண்டனால் வெறுக்கப்படுகிற பட்டியலில் இறுதி பட்டியலில் சேர்ந்திருக்கார். இப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும். இதை தாண்டி விமர்சனம் பண்ணுவதற்கு அவர் மூத்த சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் எம்ஜிஆர் எம்ஜிஆர் ராமச்சந்திரன், பண்ருட்டி ரெண்டு ராமச்சந்திரன் தான்.
சார், திமுக வர்சஸ் bjp ன்னு சொல்லியிருக்காரே, இவருக்கு ஏதாவது ஐடியா இருக்கா ஒருவேளை திமுக பக்கம் இல்ல bjp பக்கம் போறதுக்கு? அதனால அந்த மாதிரிலாம் ஏதாவது சொல்லியிருப்பாரா?
இல்லைம்மா, இவர் திமுக அதிமுகவில் எடப்பாடி எந்த பதவியும் கொடுக்கல. இதுதான் இவருடைய கோபம். இவர் மகன் அரசியல் வரணும்னு ஆசைப்பட்டார்.
ம்.
அவருக்கும் எந்த பதவியும்
அதிமுக இருக்கிறதுலாம் கொடுக்கல.
இதுதான். சசிகலா என்ன சொல்லுது இப்போ?
ம்.
அழிஞ்சு போச்சு அதிமுக, ஒழிஞ்சு போச்சு. ஓபிஎஸ் என்ன பண்ணுறாரு? அதே தான். தினகரன் என்ன சொல்கிறாரு? எடப்பாடி ஒழிச்சே விட்டார்.
ம்.
எடப்பாடி ஒழிச்சா அறுபத்தி ஆறு எம்எல்ஏ ஓட்டு போட்டான், அறுபத்தி ஆறு எம்எல்ஏ மக்கள் ஓட்டு போட்டான். ஆ அது அல்ல. இரட்டை இலை உயிரோடு இருக்கிற வரை அதிமுகவை எந்த ராம பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்தாலும் ஒழிக்க முடியாது.
நம்புறோம் சார். இனிமே வரப்போற காலத்துல இன்னும் எந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்க போறோன்றது தெரியல. ஆனா இந்த கள்ளக்குறிச்சி விஷயம் உண்மையாவே மனசை ரொம்ப பாதிச்சிருக்கு. உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.